அனைவருக்கும் வணக்கம். முட்டை குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முட்டை அப்படின்னாவே கண்டிப்பாக புரோட்டீன் சத்து மிகுந்தது தான். அதனால் டெய்லி நித்தம் ஒரு முட்டை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் கவர்மெண்ட்டுமே சொல்கிறாங்க. எந்த பரிமாணத்துலையாச்சும் முட்டையை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்றது தான் வந்து தாய்மார்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஆர்டராகவே சொல்கிறாங்க. அப்படின்ற போது முட்டை குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்றத இப்போ பார்ப்போம். தேவையான பொருட்களை பார்ப்போம். முட்டை நான்கு, பெரிய வெங்காயம் இரண்டு, தக்காளி ஒன்று, பூண்டு ஒரு பத்து பல், மல்லித்தூள் ரெண்டரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகாய் தூள் அரை ஸ்பூன் போட்டால் போதும், கொத்தமல்லி தழை ஒரு கொத்து, எண்ணெய் நாலு தேக்கரண்டி, உப்பு தேவையான அளவு. இப்போ அதோட செய்முறையை பார்ப்போம். இந்த முட்டைகளை முதல்ல ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த முட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைங்க. முட்டை வெந்ததும் அடுப்புலேருந்து இறக்கி வச்சு தண்ணீரை வடிகட்டிட்டு அந்த முட்டை ஓடை நல்லா சூடு ஆறியதும் ஓடுகளை நீக்கி நீல வாக்கில் ரெண்டாக வெட்டி வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டை தோல் உரித்து நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பில் வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் பூண்டு போட்டு முதல்ல நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறமா நறுக்கிய வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. அடுத்தது தக்காளி. இது எல்லாமே நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கணும். இதோட உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததும் இந்த மீதம் இருக்கிற ஒரு முட்டையை நீங்கள் வந்துட்டு நாலு முட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மூணு முட்டை மட்டும் வேக வச்சுட்டு ஒரு முட்டையை அப்படியே வச்சுருங்க, வேக வைக்காமல். அந்த இப்போ ஒரு முட்டையை நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா உடச்சி ஊற்றி நல்லா கொதிக்கிற குழம்புல சேர்த்து நல்லா கிளறினீங்கன்னா அது வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றின மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஆகிடும். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த வெட்டி வச்சுருக்கிற வேக வச்ச முட்டையும் சேர்த்து ஒரு கொதி வரும் வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டு அடுப்புலேருந்து இறக்குங்க. இறக்குன பிறகு கொத்தமல்லி தழையை சேர்த்து இது வந்து தோசைக்கோ இட்லிக்கோ இல்லை சாதத்துக்கும் கூட நம்ம ஊற்றி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அந்த முட்டை வந்து அந்த குழம்போடு சேரும்போது அந்த குழம்புல இருக்கிற அந்த கிரேவி அந்த அவிச்ச முட்டையில் வந்து நல்லா ஊறி சாப்பிட்றப்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டம் முட்டை வந்து தினமும் ஒரு முட்டை நம்ம வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அப்போ தான் முழுமையான ஒரு புரோட்டீன் சத்து வந்து உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.